Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் ஃபேமஸான இடம்னு சொல்லக்கூடிய வெள்ளோடு பறவைகள் சரணாலயத்தை நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வெள்ளோடு பறவைகள் சரணாலயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா இயர் எண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளோடு பறவைகள் சரணாலயத்தில் பார்த்தீங்கன்னா ப பறவைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான சீசனில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பறவைகளெல்லாம் இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்கும். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். நம்ம முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வெள்ளோடு பறவைகள் சரணாலயத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளோடு பறவைகள் சரணாலயத்துக்கு என்ட்ரன்ஸில் வந்துட்டோம். இந்த என்ட்ரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக வெள்ளோடு வரதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெள்ளோடு பஸ் ஸ்டாப் இருக்குது. வெள்ளோடு பஸ் ஸ்டாப்லேருந்து சரியாக ரெண்டு கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே வந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் வந்துடலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு. இதுலேருந்து பாருங்கள், ஈரோட்லேருந்து வந்து வர வரக்கூடிய மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா இந்த பஸ் இந்த ரோடு தான். இந்த ரோட்லேருந்து தான் நம்ம வரக்கூடியதாக இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப்லேயே நம்ம இறங்கணும் அப்படின்னு சொன்னால் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம உள்ளுக்குள்ளே போகணும். இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா சரியாக இப்போ நம்ம முன்னாடி இந்த என்ட்ரன்ஸில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம போகும்போது பாருங்கள், முன்னாடியெல்லாம் பாருங்கள், ரோடெல்லாம் பார்த்து பைக் பார்க்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா பறவைகள் சரணாலயத்துக்கு வெளியே பார்த்தீங்கன்னா பைக் பார்க்க பார்க்கிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வெளியே நிப்பாட்டிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் உள்ளுக்குள்ளே போனோம் அப்படின்னு சொன்னோம்னா பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே தான் ரூம் இருக்குது. நம்ம முன்னாடி போய் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா டைமிங் போட்டிருப்பாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆறு மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சரை வரைக்கும் தான் டைமிங்கு. அதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா சிறியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா, பெரியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா வாங்கிட்டு இருக்காங்க ஒரு ஆளுக்கு. நம்ம பைக்கு காரெல்லாம் கொண்டு போயிருந்தீங்கன்னா அதுக்கு தனியாக சார்ஜ் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் சார்ஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இங்கேயே வாங்கிக்குவாங்க. இங்கே நான் போகும்போது பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தன் மட்டும் போனேன் அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய சார்ஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா ப்ளஸ் பைக்குக்கு இருபது ரூபா, மொத்தம் நாற்பத்தஞ்சு ரூபா வாங்கிட்டாங்க. இங்கே நம்ம முன்னாடி பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் டிக்கெட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இதில் முன்னாடியே போர்டு வச்சுருப்பாங்க பாருங்கள். பெரியவர்களுக்கு இருபத்தஞ்சு, சிறியவர்களுக்கு பதினஞ்சு, இருசக்கர வாகனத்துக்கு இருபது ரூபா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா போர்டெல்லாம் இங்கே முன்னாடியே வச்சுருப்பாங்க. நம்ம இங்கேருந்து அப்படியே உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இங்கே முன்னாடியே போகும்போது பாருங்கள், முன்னாடி பார்த்தீங்கன்னா மண்டபம் மாதிரி சூப்பராக கட்டிகிட்டு என்ட்ரன்ஸில். போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த சுவர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பறவைகளெல்லாம் இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கில் நல்லா நீட்டாக பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல முன்னாடியே ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. நீர்வாழ் பறவைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன பறவைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது முன்னாடியே ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த போர்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன பறவைகள் வந்து வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா பார்வைக்கு முன்னாடி வச்சுருப்பாங்க. இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது என்னென்ன பறவைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம பார்த்துக்கலாம். இதில் மேலே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லேயும் போட்டிருப்பாங்க, கீழே தமிழ்லேயும் போட்டிருப்பாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் அடித்து பார்த்தீங்கன்னா ரூம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். ஒரு சரணாலயத்துக்கு உண்டான எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரூமில் முன்னாடியே இருக்கும். பக்கத்துலேயே வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கேண்டீன் இருக்குது. நம்ம உள்ளே போய்ட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே நம்ம வந்து கேண்டீன் இங்கே உள்ளே கொடுத்துருக்காங்க. நம்ம எதாவது வாங்குற மாதிரி இருந்ததுன்னா உள்ள கேண்டீன்லேயே நம்ம வாங்கிக்கலாம். இந்த கேண்டீன் வந்து அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய குளமே, ஒரு ஏரி மாதிரி ஒரு குளமே இருக்குது. அந்த குளத்துல பார்த்தீங்கன்னா சுற்றி தண்ணி ஃபுல்லாக ஃபுல்லாகவே தண்ணி இருக்கும். அந்த சு குளத்துல தான் பார்த்தீங்கன்னா எல்லா நீர்வாழ் பறவைகளும் பார்த்தீங்கன்னா அங்கே முன்னாடி வந்துட்டுருக்கும். நம்ம இப்போ போய் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ் வழியாக போய் நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து முன்னாடி வந்து அப்படின்னு சொன்னோம்னா ஃபஸ்ட்டு லெஃப்ட்லேயே நம்ம உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த குளத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வெள்ளோடு அப்படிங்கிறத சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லோகோ ஒன்று முன்னாடி வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பில்டிங் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு உண்டான ரூம்பெல்லாம் இருக்குது. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கார்டன் மாதிரி நல்லா பார்த்தீங்கன்னா நீட்டாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா குளமெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஏரி மாதிரி பார்த்தீங்கன்னா சுற்றி இதுதான் பார்த்தீங்கன்னா வெள்ளோடு பறவைகள் சரணாலயத்துக்கு இதே ஒரு மெயினான என்ட்ரன்ஸ் பிளேஸாக இருக்கும். பார்க்கணும் தண்ணி சுற்றி ஏகப்பட்டது இருக்கும். இதுக்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பறவைகளும் பார்த்தீங்கன்னா இது இங்கே தான் வந்துட்டு போயிட்டுருக்கும். ஒரு சுற்றுலா பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளோட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பறவைகள் சரணாலயம் தான் ஒன்று பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட நம்ம வந்து வந்துட்டு போகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இடம்னு சொல்லலாம். இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து நம்ம வந்து பார்த்தோன்னா ஈரோட்டிலேருந்து வெள்ளோடு பஸ் ஸ்டாப்பில் வந்து நம்ம இறங்கி அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம உள்ளுக்குள்ளே வர மாதிரி இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போர்டு ஒவ்வொரு பறவை கொண்டாடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம போகும்போது எந்தெந்த பறவைகள் எந்த சைடில் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் ஒவ்வொரு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த போர்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முன்னாடி நிறையா இருக்கும். நம்ம போன நேரத்துலலாம் பாருங்கள் தண்ணி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா சென்ட்ரல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பறவைகள்லாம் உட்காந்துருக்கு. அதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸே தெரிய மாட்டேங்குது. ஜூமிங்கில் போனாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஃபைனாக்குலர் இருந்ததுன்னா நம்ம அது மூலிமா ஜூம் பண்ணி பார்த்துட்டு ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இருக்கும். சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இடமே நல்லா பெருசாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ரெஸ்டிங் எடுக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நிழலான ஏரியா அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய இடமும் சூப்பராக இருக்கும். இந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா பள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பறவைகளெல்லாம் உட்காந்துருக்கிறது, தீனி சாப்பிட்டுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே சூப்பராக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியே ஃபுல்லாகவே அதிகமாக இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாகவே. அதனால் பார்த்தீங்கன்னா சுற்றி நமக்கு தண்ணி தான் தெரியும். ஒரு சில இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா பறவைகளெல்லாம் மாதிரி பார்க்குறதுக்கு நீட்டாக நமக்கு தெரியும். அது பக்கத்தில் போய் நம்ம எடுக்க முடியாது. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இறங்கி போய் நம்ம பக்கத்துலேயே க்ளோஸ்அப்லேயே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இப்போ தண்ணி அதிகமாக இருக்கிறனால சேர்த்துங்கன்னா வேலியெல்லாம் போட்ட மாதிரி கம்பி கூண்டெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி நல்லா ஃபுல்லாக லாக் பண்ணிட்டாங்க. நம்ம அங்கேருந்து தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் மண் ரோடு மட்டும்தான் இருந்துச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கல் ஒட்டி பார்த்தீங்கன்னா நீட்டாக ரோடெல்லாம் போட்டாங்க. இந்த இடமெல்லாம் பாருங்கள், இந்த மேடையில் இறங்கி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பி கூண்டு மாதிரி போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க. யாரும் வந்து கீழே இறங்கி போகிறதுக்கு இல்லாமல் நம்ம மேலே இருந்து தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த முன்னாடி பாருங்கள், போகும்போது பாருங்கள் எல்லா சைடும் பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு ரவுண்டே அடிச்சுட்டு வர மாதிரி பார்த்தீங்கன்னா இடம் நல்லா பெரிய இடமா இருக்கும். இந்த குளத்தை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ரவுண்டாக இருக்கக்கூடிய ஒரு குளத்தில் வந்து நம்ம ஃபுல்லாக ஃப்ரண்ட் சைட்லேருந்து பேக் சைடு வரைக்கும் போயிட்டு ஃபுல்லாகவே சுற்றிட்டு வரலாம். அங்கே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏகப்பட்ட மரம் இருக்கும். போகிற வழியில் பாருங்கள் நீலத்தாழை கோழி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா சைடு தான் இருக்குது. இந்த சைடு முன்னாடி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஏரியாவில் வந்து எந்தெந்த பறவைகளெல்லாம் அதிகமாக வருதோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. நாம் இங்கேருந்து பார்க்கும்போது பாருங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கண்ணு கட்டின வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி தான் ஃபுல்லாகவே இருக்குது. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பறவைகளெல்லாம் பாருங்கள், நீர் பறவைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணிக்குள்ள உள்ள விளையாண்டுட்டு இருக்கும். ஆனால் நம்ம பக்கத்தில் போய் பார்க்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா லாக் பண்ணி வச்சுருக்காங்க.
முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் முன்னாடி பார்த்தீங்கன்னா குழந்தைகளெல்லாம் கூட இருந்திருந்தாங்க அப்படின்னா குழந்தைகளெல்லாம் விளையாடுறதுக்கு உண்டான தூரி எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸில் நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா நமக்கு அங்கே இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா லஞ்சிங் சாப்பிட்ற மாதிரி இடமெல்லாம் முன்னாடி சூப்பராக இருக்குது. நம்ம ஃப்ரண்ட் சைடில் பார்க்கும்போது இதெல்லாம் வசதியும் பார்த்தீங்கன்னா அங்கே முன்னாடியே இருக்கும். டைம் பாஸுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம ஒரு பத்து மணிக்கு வந்து அப்படின்னா சாயங்காலம் ஒரு ஆறு மணி வரைக்கும் இங்கே இருந்துட்டு போகிறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இடம். ப்ளஸ் ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல ஏரியா, ஒரு வீடியோ ஷூட்டிங் எடுக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். தண்ணி கம்மியாயிருச்சு அப்படின்னு சொன்னால் உள்ளே போய் இறங்கி போய் பா பார்க்குற மாதிரி இருக்கும். பக்கத்துலேயே இப்போ தண்ணி அதிகமாக போகிறனால வந்து பார்த்தீங்கன்னா யாரும் இறங்குறதுக்கு இல்லாமல் பண்ணி வச்சுருக்காங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மரம் இருக்கும். பார்க்குறதுக்கே பச்சை பசேன்னு பார்க்குறதுக்கே இடமெல்லாம் நீட்டாக இருக்கும். நல்லா நல்ல நல்ல ஏரியா. கரண்டி வாயன் அப்படின்னு சொல்லிக்கிற ஒரு பறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முன்னாடியே இந்த என்ட்ரன்ஸில் இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், புதரெல்லாம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் இங்கே நம்ம பக்கத்துலேருந்து பார்க்க முடியறதில்ல. ஆனால் சீசன் டைம்லலாம் பார்த்தோன்னா ஏகப்பட்ட பறவைகளெல்லாம் பார்த்தோன்னா இந்த மரத்துலலாம் முன்னாடியே உட்காந்துக்கிறது பார்க்கறதுக்கே அருமையாக இருக்கக்கூடிய பறவைகள்லாம் பார்த்தோன்னா ஏகப்பட்ட பறவைகள், நம்ம பார்க்காத பறவைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பறவைகள் அத்தனையும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும். நம்ம தண்ணி அதிகமாக போயிட்டு இருக்கிறனால இப்போ முன்னாடி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியறதில்ல. எல்லாம் தண்ணிக்குள்ளே சின்ன சின்னதாக தான் நமக்கு தெரியும் விளையாண்டுருக்கோம். ஜூமிங்கில் எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நீட்டாக தெரியாது. இடமெல்லாம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம முன்னாடி வந்துட்டு பாருங்கள், இந்த இடத்துல முன்னாடி எல்லாமே பாருங்கள், அந்த இடத்துல சாப்பிட்றதுக்கு உண்டானது முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு இங்கேயெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நீட்டாகவே இருக்குது இடமெல்லாம் முன்னாடி. இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி அதிகமாக வருதுன்னு சொல்கிறத விட பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் எல்லாம் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்திருப்பாங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஜோடி ஜோடியாக வந்து சுற்றிட்டு போகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இடமா இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல உட்காந்துக்கிற உட்காரதுக்கு பெஞ்சு போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் தான் உட்காந்துருப்பாங்க எல்லாருமே. இந்த இடத்துல பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய பறவைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா கலரிங்கில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கெல்லாம் நூ சூப்பராக அடிச்சு வச்சுருப்பாங்க. நம்ம அந்த போர்டில் பார்த்த பறவைகள் இங்கே இருக்கக்கூடிய பறவைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எடுத்த ஃபோட்டோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா டிராயிங் மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக செவுரு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு இடமா வந்து பிளேஸ் சூஸ் பண்ணி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நீட்டாக கலரிங்காக இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நல்ல கலரிங்லலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பறவைகளை பார்க்குறதுக்கு நல்லா சூப்பரான இருக்குது. இந்த இடத்துல எல்லாம் முன்னாடி நம்ம பார்க்குறதுக்கு ஒவ்வொரு குருவிகளெல்லாம் பாருங்கள், இது எல்லாமே இங்கே வந்தது தான். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவர் கட்டிக்கிற இடம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பறவைகளோட டிசைன் எல்லாமே போட்டு வச்சிருப்பானுங்க. பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து தான் பார்த்தீங்கன்னா இந்த டிராயிங்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு முன்னாடி பாருங்கள், என்ட்ரன்ஸில் ஒவ்வொரு பறவைகளோட நீர் பறவைகளோட ஃபோட்டோஸ் எல்லாமே பாருங்கள், டிராயிங் மாதிரி நம்ம சூப்பராக வச்சிருக்கு செவுத்துல. பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான பாயிண்டாக இருக்கும்.
நம்ம இங்கே டைமிங் முடிஞ்சு நம்ம வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே கடைகளெல்லாம் நிறையா இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம சாப்பிட்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே பேக்கரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வாங்குற மாதிரி தான் இங்கே நம்ம எல்லாமே வாங்கிக்கலாம் முன்னாடி நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ முத முறையாக பார்க்குறீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங்.